அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, இன்றைய காணொளியில வீரப்பூர் மாசி தபசு திருவிழா.
ஓ, வீரப்பூர் மாசி தவசு திருவிழா.
ஆமாங்க.
பேரே புதுசா இருக்குங்களே.
அதாவதுங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீரப்பூர் வீரமலைக்காடு வெண்முடி தவசு கம்பத்துல தாய் பெரிய காண்டி அம்மன் தபசு இருக்கிறாங்க.
சரி, ஆமாம்மா, வீரமலை வெண்முடி தவசு தெரியும். ஆனா மாசி தவசு திருவிழாங்கிற பேரு இப்பதான் நான் கேள்விப்படுறேன். ஏன்னா மாசி திருவிழான்னா ஒரு வேடர்புரி நிகழ்ச்சி நடக்கும், படுகலைக்காட்டுல ஒரு படுகொலை நிகழ்ச்சி நடக்கும், பொன்னர் சங்கர் பிறந்த புண்ணியவள நாட்டுல கிளிவேட்டை விழா நடக்கும்.
சரி, ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா மாசி தவசுங்கிற பேரே புதுசா இருக்குங்களே. ஆனா கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா எல்லாரும் கேட்டு சந்தோஷப்படுவாங்க.
அப்படிங்களா? பாத்தீங்கன்னாங்க, ஆடி தபசு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆமா, ஆடி தவசு நம்ம சங்கரன் கோவில்ல.
ரைட், அதே தானுங்க.
சரி,
இப்போ சங்கரன் கோவில்ல இது என்ன மாசங்குது?
இது ஆனி மாசம்.
அடுத்த மாசம் ஆடி மாசம்.
ஆமா, ஆடி.
ஆடி மாசத்துல இங்க ஆடி தபசு திருவிழா சங்கரன் கோவில்ல மிக சிறப்பா நடக்குங்க.
சரி, ஆமா, ரொம்ப பிரசித்தி பெற்ற விழா அல்லவா?
ஆமா ஆமா ஆமாங்க.
சரி,
அது என்ன ஆடி தபசு திருவிழா?
அதான் தெரியலையே.
அதை பத்தி அந்த கதையை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாங்க, இந்த வீரப்பூர் மாசி தபசு திருவிழாவை நம்ம எளிதா சுலபமா தெரிஞ்சுக்கலாம்.
சரி. ஓஹோ, அப்ப ஆடி தபசு திருவிழாவுக்கும் வீரப்பூர் மாசி தபசுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்படின்னா அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் இதை பத்தி சொல்லுங்க.
அப்படிங்களா? பாத்தீங்கன்னாங்க, இந்த சங்கரன் கோவில்ல ஆடி தபசு திருவிழா நடக்குங்க.
ஆமா ஆமா, வருஷம் வருஷம் ரொம்ப விசேஷமா நடக்கும்.
அந்த கதையை கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்றேன்.
கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
அதாவதுங்க, ஒரு காலத்துலங்க சங்கன் பதுமன், ஆமாங்க, ரெண்டு நாக வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்தாங்க.
சரி சரி. ஓ, சங்கன் பதுமன். சரி சரி. ஓ, ரெண்டு அரசர்கள் சங்கன் பதுமன்.
ஆமா ஆமாங்க.
சரி.
சங்கன் வந்து சிவனுடைய பரம பக்தன்.
ஓ, சிவபக்தன் சங்கன்.
ஆமாங்க.
சரி.
பதுமன் நாராயணனுடைய பக்தர்.
ஓ, திருமாலுடைய பக்தன் பதுமன்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி.
இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கடும் போட்டி.
போட்டியா?
ஆமாங்க.
என்ன போட்டி?
அதாவதுங்க, தாங்கள் வழிபடக்கூடிய இந்த தெய்வங்கள்ல யார் பெரியவர்?
சரி. ஓஹோ, ஓ, சிவன் பெரியவரா திருமால் பெரியவரான்ட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள போட்டி.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரி.
அப்பத்தான் இந்த சங்கன் பதுமன் ரெண்டு பேரு அம்பிகை அந்த அம்பாள் இடத்துல வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கேட்கிறாங்க.
சரி. சரி. ஓ, தாட்சாயணி கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீர்த்து வையம்மான்னு நிக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி சரி.
அப்ப அம்பிகை என்ன பண்ணுவா?
என்ன பண்ணுவா?
அதாவதுங்க, சிவன் நாராயணன் இரண்டு பேர்த்துல யாரு பெரியவர் அப்படிங்கிற பிரச்சனை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இந்த அம்மா ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியாது.
சரி. ஏன் சொல்ல வேண்டியதானே? இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது சொல்ல வேண்டியதானே?
ஏனுங்க, ஒரு பக்கம் நாராயண பெருமான் தன்னுடைய சகோதரர், ஒரு பக்கம் சிவன் தன்னுடைய கணவர்.
ஆமா ஆமா, அண்ணன். ஆமா, கணவன் ஒரு பக்கம், அண்ணன் ஒரு பக்கம்.
எப்படி சொல்றது யாரு பெரியவர்னு?
ஓ, இதுல யாரு பெரியவங்கன்னு சொன்னா வம்பா போயிரு. ரெண்டு பேருமே முக்கியம் அந்த அம்மாவுக்கு.
அப்பத்தான் இந்த அம்பிகை என்ன பண்றாங்கன்னா, நேர சிவனிடத்துல வந்து, சுவாமி இப்படி ஒரு பிரச்சனை, உங்க இரண்டு பேர்த்துல யாரு பெரியவர் அப்படின்னு பிரச்சனை வந்துருச்சு, இதை நான் எப்படி சுவாமி இந்த பிரச்சனையை நான் தீர்த்து இவர் ரெண்டு பேர்த்துக்கு நான் முடிவு சொல்றது?
சரி சரி சரி. ஆமா. ஓஹோ, எனக்கே முதல்ல பதில் தெரியல, நான் எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்றது?
ஆமா.
சிவங்கிட்ட அந்த அம்மா கேட்டிருக்கோம்.
அப்பத்தான் சிவபெருமான் சொன்னாரு, ஒண்ணு கவலைப்படாதேம்மா அம்பிகை, இப்ப இருக்கக்கூடிய சங்கரன் கோவில் இருக்கு பாத்தீங்களா?
என்ன சொன்னாரு? சரி. ஆமா, நம்ம சங்கரன் கோவில்.
ஆமாங்க. அது ஒரு காலத்துல புன்னை வனமா இருந்தது.
ஓ, புன்னை வனம், புன்னை மரங்கள் நிறைந்த காடு.
ஆமாங்க. ஆமாமாங்க.
சரி சரி.
அந்த புன்னை வனத்துல வந்து நீ என்ன பண்ற, ஊசி முனை மேல ஒற்றை
சரி. ஓஹோ. சரி.
கால்ல நின்னு என்னை நோக்கி கடுதவம் செய்து கொண்டுறம்மா.
ஓ, சிவபெருமான் சொல்றாரு, ஒற்றை காலில் ஊசி முனை மேல நின்று தவம் பண்ணுங்கிறாங்க.
ஆமா ஆமாங்க. ஆமா.
சரி.
அந்த நேரத்துல நான் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்றேன்.
ஓ, உன்னுடைய சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமா ஆமாங்க.
சரி.
அதே மாதிரி அந்த கோமதின்னு இந்த அம்மாவுக்கு இன்னொரு பேர் இருக்குதுங்க.
ஆமா. ஓ, கோமதிங்கிற அந்த அவதாரம் எடுத்து. சரி சரி
ஆமாங்க ஆமா. அதாவது தோழிமார்களோடு வந்து தவம் பண்ணடா.
சரி. ஆஹா.
அந்த தோழிமார்கள் மண்ணு குலத்துக்கு வரும்போது பசு கூட்டங்களாக வந்தாங்க.
ஓ, கோன்னா பசு, அதனால அந்த பசு கூட்டங்களோடு வந்ததுனால கோமதின்னு இந்த அம்மாவுக்கு பேரு.
ஆமாங்க. ஆமா. மதி என்பது சந்திரன் ஒரு பொருள் இருக்குதுங்க, ஞானம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது.
ஆமா ஆமா, அறிவுன்னு சொல்லுவோம்.
ஆமாங்க. அறிவு நிறைந்த இந்த அம்பிகையாகப்பட்டவள் அந்த இந்த சங்கரன் கோவில்ல அந்த புன்னை வனத்துல வந்துங்க ஊசி முனை மேல ஒற்றை காலில் நின்று அந்த ஆதிசிவனை நோக்கி கடுந்தவம் இருக்கிறாங்க.
சரி. ஆமா. சரி. ஆமா. ஓஹோ, பெரிய தவம் தான்.
ஆமாங்க.
சரி.
அப்பத்தான் அரியும் அரண் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, அரணும் அரின்னு சொல்லுவாங்க, அரியும் அரணும் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. அரண்னா யாருங்க?
அரண்னா சிவபெருமான், நம்ம திருமால்.
அரினா யாரு? அந்த இரண்டு பேரும் சேர்ந்து, அரணும் அரியும் சேர்ந்து சங்கர நாராயணராக வந்து இந்த தவம் செய்யக்கூடிய இந்த பார்வதிக்கு காட்சி அளிக்கிறாங்க.
சரி. ஓஹோ. அடடடரா. சரி. அருமை அருமை அருமை. சிவன் பெரியவரா திருமால் பெரியவரான்னு விவாதம் வந்துருச்சு.
ஆமாங்க.
ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கறத அரியும் அரணுமாயி சங்கர நாராயணா காட்சி கொடுத்து தீர்த்து வச்சுட்டாங்க.
பிரச்சனை முடிச்சிட்டார்.
அருமை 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 போங்க.
பாத்தீங்களா?
ஓ, இந்த இதுதான் ஆடி தபசு.
இந்த தபசு தான் இந்த பார்வதியே தவம் இருந்த இடம்.
சரி. ஆமா ஆமா.
அதனாலதான் இன்னைக்கு சங்கரன் கோவில்ல மிக பிரசித்தி பெற்ற இந்த கோவில்ல இன்னைக்கு ஆடி தபசு திருவிழாவை சிறப்பா நடத்துறாங்க.
சரி. ஆமா ஆமா, அருமையா சொன்னீங்க போங்க. ஏன்னா ஆடி தபசுன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த ஆடி தபசுங்கிறது ஏன் வந்துச்சுங்கிறதுக்கு உண்டான விளக்கு இன்னைக்கு அருமையா கிடைச்சிருச்சு போங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆமா, சங்கரன் கோவில் ஆடி தபசு நடக்குது.
ஆமா ஆமாங்க.
ஆனா அதுக்கும் நம்ம வீரப்பூர் பெரிய காண்டியம்முடைய மாசி தபசுக்கு என்ன சம்பந்தம்?
<laughs> அதாவதுங்க, இந்த மாசி தபசு திருவிழா, இப்ப ஆடி தபசு பத்தி தெரிஞ்சிட்டீங்கல்ல, அதே மாதிரி தானுங்க இங்கேயும் வந்து அந்த பார்வதி தான் தவம் இருக்கிறான்.
சரி, நல்லா தெரிஞ்சுட்டோம். சரி. ஓ, பார்வதி தானா?
ஆமாங்க.
பெரிய காண்டியம்மனுங்கிறது பார்வதி தானா?
ஆமாமாங்க.
ஓ, அது எப்படி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவதுங்க, இந்த வீரப்பூர் வீரமலைக்காடு வெண்முடி தவசு கம்பத்தை தவம் இருக்கக்கூடிய தாய் பெரிய காண்டி அம்மன் ஏன் இங்க வந்து அந்த பார்வதி தவம் இருந்தா, அதை பற்றி சொல்ல வரேன், கேட்டுக்குங்க.
சரி. ஓ, ஏன் தவம் இருந்தாங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு காலத்துல இங்க மண்ணுலகத்துல இந்த இமயமலை சாரலில ஒரு ஐந்தலை நாகனாகப்பட்டது ஒரு பெண் குழந்தை வேண்டி தவம் இருந்தது.
சரி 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 சரி. ஓஹோ, பெண் குழந்தை வேண்டி நாகதேவி தவம் இருக்குது.
12 காலமாக, பல காலமாக தவம் இருக்குதுங்க.
ஆடடா, இமயமலை சாரல்ல.
ஆமா ஆமாங்க.
சரி.
சிவபெருமான் இந்த நாகதேவி தவம் இருக்கிறத கண்டுக்கிறதே இல்லை, கொடுக்கவே இல்லை, கண்டுகொள்ளவில்லை.
ஓ, வரம் கொடுக்கவே இல்லை, கண்டுக்க மாட்டேங்கிற. சரி
இத பார்வதி பார்த்தா, அந்த அம்மாவுக்கு தாச்சாயின்னு ஒரு பேர் இருக்குது.
சரி சரி சரி. ஆமா ஆமா, தாட்சாயினி.
ஆமாங்க.
சரி.
அப்போ அந்த தாச்சாயினி என்ற பெயர் கொண்ட ஈஸ்வரியாகப்பட்டவள் அந்த கைலாச மலையில் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவர் சிவனிடத்துல ஓடோடி வந்து, சுவாமி, இந்த மண்ணுலகத்துல இந்த இமயமலை சாரலில ஒரு ஐந்தலை நாகனாகப்பட்டது உங்களை நோக்கி கடுந்தவம் செய்து கொண்டிருக்கிறதே சுவாமி.
ஆ சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
அந்த ஐந்தலை நாகனுக்கு அந்த நாகன் கேட்டபடியே ஒரு பெண் குழந்தைக்கு நீங்கள் வரம் கொடுத்து விட வேண்டியதானே சுவாமி அப்படின்னு அந்த தாச்சாயின்னு சிவபெருமான்கிட்ட கேட்கிறாங்க.
சரி. ஓ, அந்த நாகதேவிக்காக தாட்சாயினியை பரிந்து பேசுறாங்க.
ஆமாங்க.
அதுக்கு சிவன் என்ன சொன்னாரு?
சிவன் என்ன சொல்லியிருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம்.
சிவன் என்ன சொல்லியிருப்பாரு? அம்மா, அந்த நாகதேவி எதுக்கு இது தவம் இருக்குது, எதுக்கு வரம் கேட்கணும்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டிருப்பாரு.
அப்ப என்ன சொன்னார் தெரியுங்களா சிவபெருமான்? அம்மா தாச்சாயினி,
சரி
இந்த மண்ணுலகத்துல இந்த இமயமலை சாரலில தவம் இருக்கக்கூடிய அந்த நாகதேவி எதற்காக தவம் இருக்கிறது தெரியுமா?
சுவாமி, சிவன் சொன்னதா நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
சுவாமி, பெண் என்றாலே தாய்மைதான் பெரும் சிறப்பினை தரக்கூடியது.
ஓஹோ.
அந்த பெண் ஆகணும் ஒரு குழந்தைக்கு வரம் வேண்டித்தானே இப்படி தங்களை நோக்கி தவமாய் தவம் இருந்து வருது.
ஓ. அம்மா தாச்சாயினி, அந்த ஐந்தரை நாகனாகப்பட்டது எப்படிப்பட்ட குழந்தைக்கு வரம் கேட்கிறது தெரியுமா?
சுவாமி, சுவாமி, முக்காலத்தையும் உணர்ந்த முக்கண்ணனாகிய தங்களுக்கு தெரியாததா? நீங்களே அதையும் சொல்லிவிடுங்களே சுவாமி.
அம்மா தாட்சாயினி, அந்த ஐந்தரை நாகனாகப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு அழகான குழந்தை யாருக்கும் பிறந்திருக்க கூடாது.
ஓஹோ.
இனிமேலும் இப்படிப்பட்ட ஒரு அழகான குழந்தை யாருக்கும் பிறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான பெண் குழந்தைக்கு வரம் கேட்கிறதம்மா அந்த நாகதேவி. நான் என்ன செய்ய முடியும்
சுவாமி? அந்த நாகனுக்காக இல்லை என்றாலும் உங்களது உத்தம பத்தினி ஒரு சொல் வாசையான எனக்காக வாவது அந்த நாகன் கேட்டபடி நீங்கள் குழந்தை வரம் கொடுத்துத்தான் சுவாமி ஆக வேண்டும், கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
அம்மா தாட்சாயினி?
சுவாமி.
அப்படி அந்த ஐந்தரை நாகனுக்கு நான் வரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீதானம்மா போய் அந்த ஐந்தரை நாகனுக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று சொல்லிங்க.
ஆம் சுவாமி. சரி.
சிவபெருமான் என்ன பண்றாரு?
என்ன பண்ணாரு?
அந்த தாட்சாயினியே அந்த நாகதேவிக்கு மகளாக பிறக்க அனுப்பி வைக்கிறார்.
சரி. ஓ, தாட்சாயினியே நாகனுடைய வீட்டில் மகளாக பிறக்க அனுப்புறாரு.
ஏன்னா நாகதேவி ஒரு அழகான பெண் குழந்தைக்கு வரம் கேட்குது.
ஆமாம், இதுக்கு முன்னாடி இப்படி குழந்தை பிறந்திருக்க கூடாது, இனியும் இப்படிப்பட்ட குழந்தை பிறக்க கூடாது.
அப்படிப்பட்ட அழகான குழந்தை பிறக்க வைக்கணும்னா இந்த தாட்சாயினி மிக பேரழகி இல்லைங்களா?
சரி. ஆமா ஆமா. சரி.
அப்பத்தான் சிவன் சொன்னாரு தாட்சாயினி கிட்ட, அம்மா தாட்சாயினி உன்னை விட பேரழகி இந்த உலகத்தில் யாரம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி தாட்சாயினியே அந்த நாகனுக்கு மகளாக பிறக்க அனுப்பி வைக்கிறார் சிவபெருமான்.
ஆமா ஆமா ஆமா. சரி. அருமை அருமை அருமை.
இந்த நாகதேவியும் அந்த தாட்சாயினியே குழந்தையாக பிறந்து வளர்ந்து வர்றா அப்படிங்கிறது நாகதேவிக்கு தெரியாது.
சரி. சரி. தெரியாது தெரியாது. அது நம்ம குழந்தைக்காக தவம் இருந்தோம், வரம் கேட்டோம், வரத்தின்படி ஒரு குழந்தை கிடைச்சிச்சுன்னு சந்தோஷப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க. அப்போ தாட்சாயினியே வந்து நாகதேவிக்கு மகளாக பிறந்து பர்வதத்திலே பிறந்த காரணத்தினால் பார்வதி என்று பெயரிட்டு இந்த குழந்தை இமயமலை சாரலை நல்லபடியாக வளர்ந்து வருதுங்க.
சரி. ஓஹோ. ஓ, வளர்ந்து வருது.
இப்போ அந்த குழந்தைக்கு இப்போ ஒரு 5 வயசு இருக்குங்க.
ஓ, 5 வயசு ஆயிடுச்சு.
ஆமா, 5 வயசு ஆன உடனே அந்த நாகதேவி இடத்துல ஓடோடி வந்து அந்த பார்வதியாகப்பட்டவள், அம்மா நாகதேவி, ஏதோ நீ கேட்ட அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த சிவனுடைய மனைவியாக தாட்சாயினியே வந்து உனக்கு மகளாக பிறந்து வளர்ந்து வந்தேனம்மா.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
வர எனக்கு நேரமாச்சு, எனக்கு வயசு 5 ஆயிருச்சு.
சரி. ஆமா.
உன்னிடத்துல நான் உத்தரவு வாங்கி கொண்டு இப்பொழுதே நான் வட கைலாசத்தை விட்டு தென் கைலாசமாக விளங்கக்கூடிய வீரப்பூர் வீரமலை காடு வெண்முடி தவசு கம்பத்துல போய் தவம் இருக்க வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்ல நாகதேவியும் வரம் கொடுத்துட்டாங்க, அனுமதி உத்தரவு கொடுத்துட்டான்.
சரி. ஓ, வீரமலைக்காடு. சரி. ஆ. ஓ, அனுமதி கொடுத்துட்டாங்க. சரி சரி சரி.
அப்ப நாகதேவி இடத்துல விடைபெற்று கொண்டு அந்த 5 வயசு குழந்தை யாருங்க?
ஆமா. சரி. அந்த பார்வதி தேவி.
பார்வதி தேவி அந்த வட கைலாசத்தை விட்டு தென் கைலாசமாக விளங்கக்கூடிய வீரப்பூர் வீரமலை காடு வெண்முடி தபசு கம்பத்துல வந்து இந்த பார்வதியாகப்பட்ட பார்த்தீங்கன்னாங்க, 5 வயசு குழந்தைங்க, 5 சிறு வயது அறியாத பருவத்துல, பாவாடை கூட கட்ட தெரியாத அந்த பருவ நாளிகையில, கல்லால் அடுப்புங்கூட்டி களிமண்ணால் சோறு பங்கி விளையாட வேண்டிய அந்த பருவத்துல, அந்த பார்வதியாகப்பட்டவள் ஒரு காலம் மண்டியிட்டு, ஒரு கால தண்டலிட்டு, வைகுந்தம் பார்வையிட்டு, அந்த தபசு கம்பத்துல அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம காற்றையே உணவாக கொண்டு அந்த ஆதிசிவனை நோக்கி அந்த பைரவி, அந்த பஞ்சமி, அந்த பஞ்சாங்குசை, அந்த வஞ்சவி, வஞ்சர் உயிருண்ணும் சண்டிகை, அந்த நாயகி, அந்த நான்முகியாகப்பட்டவள் அந்த ஆதிசிவனை நோக்கி இன்றைக்கும் அந்த வீரப்பூர் வீரமலை காடு வெண்முடி தவசு கம்பத்துல தவம் இருக்கிறா அந்த தாய் பெரிய காண்டி.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமா. அடடா. ஆமா. சரி. மண்டியிட்டு, தண்டலிட்டு, ஆமா. சரி. அடடா. ஓஹோ. சரி. ஆமா. பஞ்சமி, அந்த பஞ்சாங்குசை, அடடா. ஆமா. ஓஹோ. சரி. ஆமா. சரி. ஆ. சரி. ஓஹோ.
இதுதானுங்க அந்த வீரப்பூர் மாசி தபசு திருவிழா நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த புராண கதை.
அருமை அருமை அருமை. அதாவது அந்த சங்கரன் கோயில்ல பார்த்தீங்க அப்படின்னா சிவன் பெரியவரா திருமால் பெரியவராங்கிற கேள்விக்கு விடை சொல்வதற்காக விடை வேண்டி தாய் தவம் இருக்க சங்கரநாராயணாக சிவன் காட்சி கொடுத்து தீர்த்து வைத்த இடம்.
பிரச்சனை முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஆனா நம்ம வீரப்பூர் அந்த வெண்முடியில நாகனுடைய வயிற்றில் மகளாக பிறந்த அந்த பார்வதி தேவி பெரிய காண்டியம்மன் அப்படிங்கிற பேரோடு மீண்டும் சிவனை போய் அடையணும், மீண்டும் சிவனோடு பக்கத்துல போய் உட்காரணும் அப்படிங்கறதுக்காக தவம் இருப்பதுதான் அந்த வெண்முடி, வீரமலை வெண்முடி தவசு.
ஆமா. ஆமாங்க. ஆமா. அடாடாடாடா. ஆமா ஆமாங்க. இது
இது மாசி மாசத்துல நடக்கிறதுனால இது மாசி தவசுன்னு சொல்றோம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா மாசி திருவிழாவை வீரப்பூர் திருவிழாவுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீரப்பூர் திருவிழாவுக்கு நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் வீரப்பூர் திருவிழாவில் நீங்கள் சொன்ன மாதிரி படுகளம் திருவிழா நடக்கும்.
சரி.
அடுத்த நாள் வேடர்புரி திருவிழா நடக்கும்.
ஆமா.
பொதுவாக மக்களுக்கு தபசு திருவிழா அப்படிங்கிறது தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஆனால் இருந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு அந்த தபசு கம்பத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அதே கேக்குறீங்க, அவ்வளவு மக்கள் வந்து கூடுறாங்களே இங்க.
ஆமாங்க.
சரி.
அப்படிப்பட்ட அந்த வீரப்பூர் வீரமலைக்காடு வெண்முடி தபசு கம்பத்துல நடக்கக்கூடிய திருவிழா தான் இந்த வீரப்பூர் மாசி தபசு திருவிழா.
அதனால இந்த மாசி மாதம் நடக்கக்கூடிய அந்த வீரப்பூர் திருவிழாவில் வேடர்பரி பார்க்கறதோட மட்டும் இல்லாம, படுகளம் பார்க்கறதோட மட்டும் இல்லாம, கிளிவேட்டை பார்க்கறதோட மட்டும் இல்லாம, அந்த வீரமலை வெண்முடிக்கு போய் அந்த பெரிய காண்டியம்மனையும் தரிசித்து மாசி மாதம் தவசு திருவிழாவில் பெரிய காண்டியம்மன் அருள் பெற்றுயுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.